வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவை ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, 4-5 பல் பூண்டு, ஒரு மாங்காய். மாங்காய் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. ஸோ இப்போ அதுக்கு வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை சும்மா கீறி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஏன் கட் பண்ண வேண்டாம். ரெண்டு இதையும் லைட்டாக கீறி வச்சுருங்க. அதுக்கப்புறம் புளி தேவையான அளவுக்கு, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ், ஒரு லெமன் சைஸ் புளி, நெல்லிக்காய் இல்லையா, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்ச புளியில் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது கடை மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போடாதீங்க, குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் அது போட்டுக்கோங்க. அடுத்து உப்பு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கூட்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம தாளிக்கணும். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் வச்சுட்டு, எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் கடுகு பொரிஞ்சோடனே அதில் சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், சீரகம் பொரிஞ்ச உடனே அதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. கூடவே பூண்டு உரித்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த பூண்டு, கீறி வச்ச 2 பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கணும். இது கூட கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். போட்ட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கணும். கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகுது. போட்டது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதை அப்படியே எடுத்து இதில் ஊற்ற வேண்டியதான். வேறு வதக்குறப்ப எதுவும் உப்பு, மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டாம், மஞ்சள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே நம்ம இந்த குழம்புல ஆல்ரெடி சேர்த்து வச்சுருக்கோம். ஸோ அந்த கரைச்சி வச்ச குழம்பு அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கணும்.
குழம்பு நல்லா கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் குழம்பு குறையணும். தண்ணியாக இருக்கிறது கொஞ்சம் கெட்டியாகி வற்றணும். வற்றினதுக்கப்புறமா அதில் மாங்காய் போடுங்க. ஏன்னா நீங்கள் மாங்காய் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழம்பு நல்லா கொதித்து அதை சுண்டுறதுக்குள்ளே மாங்காய் கரைஞ்சிடும். அப்புறம் ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் குழம்பு கொஞ்சம் கொதித்து வற்றினோடனே மாங்காய் போடுங்க. இந்த மாங்காய் போட்டு மாங்காய் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கும் பாருங்கள். மாங்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சங்கரா மீன், அதை போடணும். அதையும் நல்லா சேர்த்துட்டு எல்லா மீனும் நல்லா சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணி விடணும். ஒன்று ஒன்றா போடுங்க. மீன் அப்படியே எடுத்து கவுத்துறாதீங்க. ஏன்னா அதுக்கு மீனுக்கு அந்த அடியில் தண்ணி நிற்கும். ஸோ அந்த தண்ணியோடு ஊற்றிட்டிங்கன்னா குழம்பு இன்னும் தண்ணியாக போயிடும். அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழம்ப இப்படி சுற்றி விடணும். இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. பார்த்திங்களா? கரண்டி வச்சு அப்படி கிண்டிங்கன்னா மீனெல்லாம் உடச்சிக்கும். குழம்ப இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி நல்லா சுற்றி விடணும். கிளறக்கூடாது, போட்டு கிளறாமல் இப்படி சுற்றி விடணும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க. அதுக்கு மேலே ரொம்ப வேக விட்டுறாதீங்க. அப்புறம் மீன் எல்லாம் உடஞ்சி முள்ளாயிடும் குழம்பு ஃபுல்லாக. ஒரு 5 மினிட்ஸ் தான் மீன் ரொம்ப சாஃப்ட்டு டக்குன்னு வெந்துடும். ஸோ மீன் போட்டு கரெக்டாக 5 மினிட்ஸ் ரெடி ஆகிடும். மீன் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து அதை உருவிடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான். ஸோ சுட சுட சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ் இருக்குது, செக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.